சாமியே
சரணமையப்பா,
சாமியே
சரணமையப்பா.
என்னப்படி சாமி பாருங்க.
பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை.
பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை.
பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை.
பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை. சாமியே
சரணமையப்பா.
ஐயப்பன் புண்ணியத்தால ஐம்பது பேரை ஏற்ற போறேன். அதில் டிக்கெட் கமிஷன் எல்லாம் கிடைக்க போகுது. இன்னொரு இருபது பேரை போட்டா இன்னும் கிடைக்கும். ஆ பார்க்கலாம், யாரா பிடிப்போம். ஆ தம்பி வாடா, வா வா வா. சரியா தம்பி என்ன செய்திகள்?
நான் ஏஎல் படிப்பு பண்ணுறேன்.
எனக்கு எல்லாம் எல்லாம் என்ன ரிசல்ட்? எல்லாம் நல்ல ரிசல்ட்டோ?
ரிசல்ட் பரவாயில்ல சாமி, படிக்க
இங்க படிப்பு வரணும்டா. சரியோ, மாலை போட்டு ஐயப்பனுக்கு விரதம் இருக்கணும் நாற்பது நாள். சரி, நீங்க போடுறீங்களா மாலை?
எனக்கு அதில் விருப்பம் இல்லை சாமி.
ஏன் விருப்பம் இல்லைன்னு சொல்லக்கூடாது. சாமி வந்து கேட்கணும், நான் குருசாமி கேட்கிறேன் அப்படி எல்லாம் சொல்லக்கூடாது. சாமியை கும்பிட்டா சாமி சரணம் சாமி சரணம் வந்து நாற்பது நாள் விரதம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் நடக்கும்.
மாலை போட்டா சாமி எல்லாம் விடுபட்டு போகும்.
ஜே அது இல்லை, ஒரு நாற்பது நாள் விடையிலாது.
அது பொடியலோ பொடிய பொடியலோட செட் ஆகல சாமி, எனக்கு சரியா
ஜே நாற்பது நாள் அதெல்லாம் விட்டுட்டு இருக்கிறாரு இல்லை.
இல்லை சாமி, எனக்கு செட் ஆகல சாமி.
அது சரி, அது இல்லாத மற்றாக்களுக்கு தெரியாம எல்லாத்தையும் பாதிக்கும், அது பிரச்சனை இல்லை.
ஆ
சரியோ, நான் உங்களுக்கு மாலை போடுறேன், எல்லாம் செய்துட்டு சாமி சரணம்னு சொல்லிக் கொடுப்போம். ஐயப்பன் எல்லாத்தையும் பொறுத்துக் கொள்வேன்.
எப்படி சொல்றது சாமி?
சரியோ, சாமி சரணம். சரியோ, ஓ அப்படி சொல்லிக் கொடுப்போம்.
சார்
நாற்பது நாள் இந்தியாவுக்கெல்லாம் போய் வர சான்ஸ் கிடைக்குமோ? விசா கிடைக்குமோ?
நான் இந்தியா பார்க்கவும்
சும்மா பார்க்கணும். அதுதான் இந்தியாவுக்கு போய் வரலாம். சரியோ, நீங்கள் என்னன்னா டிக்கெட் காசு விசா எடுக்கிற காசு எல்லாத்தையும் கொண்டு வந்து என்னோட தந்துருங்கோ. சரியோ, நான் மாலை போட்டு குருசாமி நான் பத்திரமா கூட்டி கொண்டு போவோம். ஆசீர்வாதம் வாங்குவோம். சாமி சரணம், சாமி சரணம், சாமியே.
சாமியே சரணம் சரணம் ஐயப்பா.
ஆ முடிச்சுட்டான் முடிச்சுட்டான்.
சரியா சாமி?
சரி, நாளைக்கு நாளைக்கு வந்துடணும்.
சரியா? இதெல்லாம் எடுக்கலாம் எல்லாம்.
சொல்லி கூடாங்க, நீங்க உங்களோட பாட்டுக்கு செய்யுங்க. சாமி சரணம் சொல்லி கொடுங்க.
சாமி சார், சாமி.
சாமி சரணம். சரியோ, நாளை பின்னரும் அப்பா அம்மாவோட வந்துருவோம்.
சரி சார், சரி சார், சரி சார், சரி சார், சரி சார்.
சாமி சரணம். சரி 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 சரி, சாமி சரணம், சாமி சரணம். ஆ
சாமியே
சரணமையப்பா. சாமி வணக்கம் சாமி.
சாமி சரணம், சாமி சரணம்.
நீங்க மாலையெல்லாம் போட்டுட்டீங்களா என்ன சாமி?
ஓம் சாமி போட்டுட்டேன் சாமி.
நான் இந்த முறை கண்டிப்பா மாலை போடணும் சாமி.
ஓம் சாமி போடுங்க சாமி, போட்டாதான் நல்லம் சாமி. உங்களுக்கு நல்லா, குடும்பத்துக்கு நல்லா, எல்லாருக்கும் நல்லம் சாமி.
போடணும் சாமி. நீங்க மலைக்கெல்லாம் எத்தனை நேரம் போனீங்களா சாமி?
நான் கண்ணதான் போட்டேன் சாமி.
ஆ
நீங்க நீங்கள் போறோம்னா சொல்லுங்க சாமி. எங்களை குருசாமியோட நான் கலைக்கு வரேன். ம மலைக்கு போய்க்கலாம் முண்டா போகலாம் சாமி.
கண்டிப்பா நான் கண்டிப்பா நான் இந்த முறை சாமி போடணும் சாமி மாலை.
வாங்க சாமி. ஓம் சாமி. ஏன் நீங்கள் இன்றைக்கு வாங்கணும் சாமி, போடுவோம். நான் குருசாமியோட கலைச்சு போட்டு வரணும் இன்றைக்கு.
இல்லை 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 சாமி, இப்போ நாள் சரியில்லை நான் போடணும், ரெண்டு மூணு நாளில் போடுறேன் சாமி.
சரி சாமி, அப்போ கட்டாயம் வாங்க போடுவோம்.
சரி சரி சாமி.
சரி சாமி, சரி சாமி, நன்றி சாமி. சரி
சாமி
சாமியே
சரணமையப்பா.
சாமி, அப்ப என்ன மலைக்கு போடுற சாமி இந்த முறை?
ஓம் சாமி, போதான் சாமி போகணும். உலகம் சாமி கிடக்கு.
சாமி சாமி சரணம்.
சாமி சாமி சார்.
சாமி சரணம், சாமி சரணம்.
எப்படி சாமி மேலே இருக்கலாம் போற ஆயத்தங்கள் செய்தாச்சோ?
ஓம் சாமி, கண்டிப்பா இந்த வருஷம் போயே ஆகும் சாமி.
ஆ
நீங்கள் போறீங்க தானே?
ஓம் ஓம் சாமி, என்ன நான் போதான் போகணும் சாமி.
சரி சாமி.
குருசாமியும் மாறணும் சாமி, நீங்க கூட போய்
சரி சாமி. இல்ல இந்த முறை நான் இல்லை தொழில்கள் எல்லாமே போகுது
ஆ தெரியும் தானே, தோட்டம் தானே. மம்பட்டி சாமி, பாத்தி சாமி, தண்ணி கட்டணும் சாமி, சோறு சாமி, பசி சாமி.
ஓம் சாமி. சாமி நானும் சாமி இந்த தோட்ட சாமிக்கு சோழ சாமி கூட வழிக்கிறேன் சாமி.
ஓம் சாமி சொன்னீங்களோ?
ஆனா அந்த அந்த சாமி வந்து கனகா சொல்றேன். நான் உங்களுக்கு முதல்ல சொன்னா தானே சாமி அந்த சாமியை.
ஓம் சாமி ஓம் சாமி, ஓம் சாமி.
சாமி. சாமி சாமி கொஞ்சம் குருணைக்காரங்க சாமி. அது என்ன சார் எல்லாத்துக்கும் சாமி சாமி ஒன்று நிற்கிறீங்க?
என்ன சாமி சொல்றீங்க? மாலை ஓட்ட எல்லாத்தையும் நாங்க சாமி தான் சொல்லணும், எல்லாரையும் நாங்க சாமி தான் சொல்லணும்.
ஓம் சாமி, மாலை போட்டாலும் போடாட்டாலும் சாமின்னு தான் சொல்லணும் சாமி நாங்கள்.
உங்களுக்கு தெரியாது.
அது சரி, ஆட்களை சொல்றது சரி சாமி. அது என்ன மம்பட்டி சாமி, பாத்தி சாமி, அதுக்குள்ள சோழர் சாமி, ஏன் சாமி இது? இது கொஞ்சம் ஓவர் சாமி.
சாமி அங்க மோட்டர் சைக்கிள் காத்து போடு சாமி.
ஓம் சாமி, இந்த சாமிக்கு ஒன்றும் தெரியாது, நாங்கள் போவோம் சாமி.
நாங்க சீட்டு மாத்தணும் சாமி. வாங்க சாமி.
அதுக்கு டயர் மாத்தணும் சாமி.
இந்த போதாரிக்கிறா இது. கொஞ்ச நாள் பார்த்தா ஆமி பிரச்சனை, இப்ப சாமி பிரச்சனை.
சாமியே
சரணமையப்பா. பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை.
பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்த.
பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும்
பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் கால்.
சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை.
பண்ண பக்கம் பைக்கில போனாலே பொண்ணுங்க நிக்குது தன்னாலே, அவ மஞ்ச சாலி கட்டி வந்த மயக்க வந்தாலே. பண்ண பக்கம் பைக்கில போனாலே பொண்ணுங்க நிக்குது தன்னாலே, அவ மஞ்ச சேலை கட்டி வந்து மயக்க வந்தாலே. மாமாதான் பின்னால் சாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா, சாமி சரணம் ஐயப்பா.
சாமி சாமி சாமி
சாமியே
சரணமையப்பா.
சாமி வணக்கம் சாமி. என்ன பேசாதீங்க, மாலை போட இல்லையாண்டு.
சாமி, நீங்க சாமி மாலை போடுறோன்னு சொல்லி போறீங்க சாமி.
இல்லை, நான் போடுவேன் சாமி.
நீங்க போடுவீங்க,
ஓ, இந்த சினே இந்த சினேத சினேதப்படி எனக்கு சாமி பிறந்த நாள் வருது. அப்போ தெரியாது, படிகள் வந்தால் தண்ணி கம்மி அப்படி வந்து வரும் தானே. அப்போ அதை முடிச்சு கொண்டு நான் மாலை போடுவோம் வந்து இருக்கிறேன் சாமி.
நீங்க மாலை போட போறீங்க.
ஆ ஆமாம்,
சரி சாமி, சந்தோஷம் சாமி. போடுங்க சொல்லுங்க சாமி.
நான் போடுவேன் சாமி.
சாமியே
சரணமையப்பா.
சாமி சரணம், சாமி ம். இந்த நகையில என்ன இந்தியாவை கொண்டு போகலாம். இந்தியாவை கொண்டு போனா நல்ல விலைக்கு விற்கலாம். நல்ல பியூர் பவுன். ம். அம்மா சாமி வாங்க சாமி. அம்மா சாமி சாமி சரணம்.
சாமி சரணம் சாமி.
சாமி சரணம்.
சாமி சரணம்.
குரு சாமிக்காண்டி ஒரு உதவி செய்யணும் சாமி.
சொல்லுங்க சாமி.
என்னண்டா என்னட்ட ஒரு பத்து பவுன் தாலி இருக்குது, அதை நீங்க போட்டு கொண்டு வரணும் சாமி.
சாமி, நான் எனக்கு புருஷன் இல்லை சாமி. நான் என்னோட போறேன் சாமி? தாலி போறீங்களா சாமி?
ஐயோ, சபரிமலை ஐயப்பன் எல்லாத்தையும் பார்த்து கொள்வார். ஐயப்பனுக்கு மாலை போட்டா ஒன்றுமே பிரச்சனை இல்லை. நான் உங்களுக்கான சிலர் எல்லாத்தையும் பார்த்து கொள்வேன். நான் தாலியை மட்டும் போட்டு கொண்டு வந்து இந்தியாவில வந்து கலட்டி தாங்குவேன் எனக்கு. சரியோ? பத்து பவுன் தாலி பத்திரமா பார்த்து கொள்வோம். சரியோ?
தப்பில்லையா சாமி?
ஒரு தப்பும் இல்லை. குருசாமி சொன்னா கேப்பியலோ?
நீங்க சொன்னா கேட்பேன் சாமி.
சாமி சரணம், சாமி சரணம், சாமி சரணம், சாமி சரணம்.
சாமி சரணம், சாமி சரணம்.
உம்.
சாமியே
சரணமையப்பா.
கட்டோடு கட்டுமுடி இருமுடிய கட்டிக்கிட்டு சபரிமலை வாரோமப்பா ஐயப்பா, சபரிமலை வாரோமப்பா ஐயப்பா. நான் தாண்டா இனிமேலு வந்து நின்னா தர்பாரு என்னோட கேங்கு, நான் தாண்டா லீடு. வில்ல வரலாறு பார்த்ததெல்லாம் பல பேரு.
சாமி.
கட்டோடு கட்டுமுடி இருமுடிய கட்டிக்கிட்டு சபரிமலை வாரோமப்பா ஐயப்பா, சபரிமலை வாரோமப்பா ஐயப்பா, சபரிமலை வாரோமப்பா ஐயப்பா. சாமியே
சரணமையப்பா.
சாமியே.
சரணமையப்பா.
சாமி வணக்கம் சாமி. வணக்கம் சாமி.
சின்னப்படி நீ மாலை போடுறேன்னு சொன்னீங்க.
ஓ, ரெண்டு கிழமையில போட்டுருவேன் சாமி.
ரெண்டு கிழமையில போட போற நீ.
ஓ, ரெண்டு கிழமை. ஓ, ஆ
நான் மாலை போட்டு மலைக்கு போய் வந்து மாலையும் கலட்டி வருஷமும் முடிஞ்சு பொங்கலும் முடிஞ்சது. நீ போட போற போட போற இந்த வாட்டா உனக்காதான் வாங்கிருக்கிற அட திடீராங்களா அப்படி ஆளுக்கா சொல்லிக்கொண்டு மாலை போடுறது மாத்திட்டு மாத்திக்கொண்டு.
நான் சாமி.